பொழந்தே விட்டுருவேன், பொழந்தே விட்டுருவேன், பொழந்தே விட்டுருவேன்.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
யாரு நெத்தியில ஒரு குத்து விட்டது? ம், அப்படிதான், அது அப்படிதான்.
ஓ, கொரியால எல்லாம் எப்படி ஒயிட் கலர் தான் வீடு, ஆனா ஒயிட் கலர்.
நான் கொரியா போனதில்ல.
நீ கொரியா போக மாட்டே.
சே, ஐயோ, அசிங்கப்பட்டாளா அசிங்கப்பட்டாளா அருமா.
இன்னும் புகை வருது.
Smoke effect.
Hi guys, welcome back to my channel.
என்ன மை சேனலா? பொழந்தே விட்டுருவேன். அந்த சேனலுக்கும் my channel, இந்த சேனலுக்கும் my channel. போடி சரி வாங்கடி,
ஏய், இது ஐம் அனுஃபா எடுத்த வீடியோ டே.
மாத்து கொடுத்துருவேன். இது அன்சா சனுஃபாவோட வீடியோ.
I'm Anufa.
சொல்லு,
ரெண்டு வீடியோஸும் ஒருத்தவங்க தான் பார்ப்பாங்க, போட்டு விடு எதுலயும்.
பொழைக்கு தெரிஞ்ச புள்ள நீ. இன்னைக்கு சப்போர்ட் பண்ணிருக்கணும், உன்னை நான் பொழந்து விட்டுருப்பேன். Hello guys, welcome back to our channel.
Hello guys, welcome back to அவ சொல்லல.
So
Hello hello
Hello,
hello
hi. So இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
Anufa தலைகீழா நடக்க போகிறார்.
இல்ல சாந்தினி பல்ட்டி அடிச்சு
பல்ட்டி அடிச்ச திருப்ப எப்படி
ஸோ இன்னைக்கு நம்ம வந்துட்டு நம்மளோட நியூ ஹோம்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய திங்ஸ் வாங்கிப்போம். இந்த கேட்ச் புடி. ஸோ அதெல்லாம் வந்து எப்படின்னா நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போறோம்.
அன்பாக்ஸ் பண்ண போறோம். ஆமா,
ஆஹ் நம்ம நிறைய புது புது திங்ஸா எனக்கு வந்து என்னைக்குமே எனக்கு வாங்கலாம், அப்படியே ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணிருக்கோம். பட் இவ்வளவு நாள் நான் கொத்தி காத்து
ஒரு வாரம் பொறுக்க வச்சதே பெரிய விஷயமா இருக்கு.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாங்களா?
ஆரம்பிக்கலாம்.
வா,
இரு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys.
நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற எல்லா வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா வந்துட்டே இருக்கும். பண்ணிட்டு இருக்க கத்தி வச்சு சொருகிறாதடி டப்புன்னு கத்தி கீழே வைடி. இப்ப சொல்லு, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஸ்டார்ட் பண்றது சின்ன பொருள்ல ஸ்டார்ட் பண்ணலாம். நான் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணேன்.
செகண்ட் நான் தொடங்கி.
கை தட்டுங்க. இல்ல ஓப்பனே பண்ணல, பண்ண போற தட்டுங்க.
Happy birthday to you, no God bless you.
No God bless you. Okay, இது என்ன பார்த்துருவோம்.
பத்தரலாம் பத்தரலாம் பத்தரலாம்.
சோப்பு டப்பா அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
சோப்பு டப்பா
இரு
ஏய், ஏஎஸ்எம்ஆர் வீடியோ.
லூசுடா, லூசு இல்லனே, மென்டலு.
அப்படின்னு
அப்ப அப்படி இல்ல, ஃபர்ஸ்ட் இப்படி.
பிரி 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 பிரி.
பெரிய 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 பெரிய
ஸோ இதை ஆர்டர் போட்டது யாரு? நான் தான்.
இந்த வேண்டாத வேலையில யார் பண்ணுவா? இவதான்.
ஸோ இதை வந்து எப்படி ஃபிட் பண்ணணும்?
என்னன்னு பார்க்கலாம்.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இதுல நம்ம காமிக்கிற எல்லா திங்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட்ல இமேஜ் அண்ட் கீழே வந்துட்டு எடிட்டரப்பா இதுக்காச்சும் நீ லிங்கை போட்டு விடுப்பா.
போட்டுடலாம்.
ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை இருக்கும் இல்லையா, அந்த பட்டர்ஃப்ளைல வந்துட்டு இது வந்து ஒரு சோகேஸ்.
Butterfly butterfly அட்ரி, where are you going, where
Where are you going?
ஐயோ, இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir.
are you going? சாலுவார் கையில வந்துச்சா? Where are you going?
So இது வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணணும், அவ்வளவுதான். இது வந்து ஃபிட் பண்ணிட்டு இதுல வந்து ரெண்டு ஹூக் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இந்த ரெண்டு ஹூக்கையும் நம்ம இப்படி வைக்கணும். வச்சு காமிச்சிருடி, இந்த மாதிரி வைக்கணும்.
இந்த மாதிரி.
ஓகே, இந்த மாதிரி வச்சு இதுக்கு மேல நம்ம அழகழகான திங்ஸ் எல்லாமே வைக்கலாம்.
ஏன் பரவாயில்ல, இன்னைக்குதான் என் பொண்டாட்டி உருப்படியான ஒரு வேலை செஞ்சிருக்கா.
ரொம்ப சூப்பரா இருக்கும். உம்
வெள்ளை கலர் பெயிண்ட்டுக்கு கரெக்டான கலர்ல வாங்கியிருக்கா.
அப்படியே இதுக்காக நான் அழகா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பில்லோ வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து நம்ம டிமார்ட்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம்.
நல்லா இருக்கு. ஆனா இதுல
இந்த மாதிரி வாங்கி இதுக்குள்ள வந்து பழைய தலகாணியோட பஞ்சு இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் நான் உள்ள வச்சு வச்சுட்டேன்.
தூங்குறதுக்கு செம்மையா இருக்கு, செம சாஃப்டா இருக்கு. ஏ நீ ஏன் மேன் லூஸ் மாதிரி ஆடிட்டே இருக்க?
ஹே
என்னடி செருப்பு வாங்கியிருக்கியா?
செருப்பில்லை.
ப்ரஷ் டப்பா
இது இது அழகான பெண் குயின். நீ தானே பண்ணணும்.
புடிச்சு புடிச்சு புடிச்சு, நீ அந்த கை பிடி, நீ அந்த கை பிடி, நீ சென்ட்ரல் பிடி. சரி கீழே விழுக போகுதுடி பெண் கோயில் புரி. ஸோ இது வந்துட்டு
ஸோ
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுறப்பா.
ஆ சரி நீங்க அந்த சைடு போயிருங்க. இந்த பொண்ணை ஸ்கிப் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பல்லு வளர்க்காத அனுப்பாக்கு அவளோட ப்ரெஷ் போட்டு வச்சுக்கலாம்.
இல்ல, இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரஷ் பேஸ்ட் அந்த மாதிரி நமக்கு மொபைல் எது வேணாலும் போட்டு வச்சுக்கலாம்.
நல்லா இருக்கு.
எப்படி செம்மையா இருக்கா?
ஓகே,
இது இது ஜஸ்ட் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைனுக்கு தான் வாங்கிருக்கோம். இதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்.
கொடுங்க.
ஓகேவா?
ட்ரிபிள் நைன் அடி இது.
ஏ ட்ரிபிள் நைன் இல்ல, டபுள் நைன்.
Double nine.
ஓ
இருடி, உங்ககிட்ட தான் மைக் இருக்கு. ஓகே, பண்ணலாமா? இதெல்லாம் நகர்த்துங்க. இது கீழே
நீ இதெல்லாம் நகுத்துங்கன்னு இப்படி இந்த கத்தி கண்ணு வரைக்கும் வருது. சரியா? டே பைத்தியமே ஓபன் பண்ணு.
அங்க நான் வணக்கம் அங்க நான் ஏய் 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 எங்க கிளாம்ப் கீழே விழுந்துச்சா? சாரி, it's ஆனி. ஏய் ஏய் பாத்துடா, பாத்து பாத்து பாத்து.
Oh it's not broken.
Okay, இது வந்து குட்டி லேம்ப். ஸோ இது வந்து என்ன, ஏன்னா சாருக்கு இது ஓப்பன் பண்ண தெரியாது.
சரி இந்தா இது வேணா நீ ஓபன் பண்ணிடு. நீ இதை ஓபன் பண்ண தெரியாது, கர கர கரன்னு கிழிச்சு வீசிடுவேன் நான்.
ஓ
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஓ, நீ இந்த பெட்ரோல் மோந்து பாக்குறது புக்கு மோந்து.
சரியான ஸ்மெல்லு, செம ஸ்மெல் அடி இது. மோந்து பாரு எப்படி இருக்கு?
சூப்பர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு செல்ஃபு. இதுக்கு வந்துட்டு நமக்கு வந்து ஃபோர் கிளாம்ப் கொடுத்துருக்காங்க. பட் இந்த கிளாம்ப் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் இது வந்து இது பண்ணிக்கலாம். பட் வந்து இது வெயிட் தாங்க, அது கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்லி உங்கள் டேடி சொல்லியிருந்தாங்க. அதனால இதுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய கிளாம்ப் வாங்க போகிறோம்.
வந்து கொஞ்சம் பெரிய கிளாம்பா வாங்கினதுக்கு அப்புறம் ஃபிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்கா.
ஏன்னா நிறைய திங்ஸ் இருக்கு அந்த வீட்ல, எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா பொருளையும் அங்க ஷோகேஸ் இருந்தனால எடுத்து உள்ள அமுத்தி வச்சுட்டோம்.
ஆமா, கரெக்டாக தான் சொல்லியிருந்தாங்க.
இங்க வந்து வைக்க முடியாது. அதனால இங்க வைக்கணும்.
ஏன்னா இவ்வளவு இப்ப இத்துண்டு தான் இருக்கா, இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல வெயிட்டா திங்ஸ் வச்சோன்னா இது இப்படியே சாஞ்சிருமாமா. ஆணி ரொம்ப குட்டியா இருக்கனால நமக்கு வந்து இதுல டோட்டலா டூ கொடுத்துருக்காங்க. டேய் டேய் டேய்.
டேய் டேய், இவனை வந்து நாங்க மீஷோல இருந்தா வாங்க.
ஸோ இவனை நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப அன்பாக்ஸ் பண்ண போறோம்.
இருடா, நீ தூங்கும்போது வாயில ஆய் போய் வைக்கிறேன்.
Duplicate products
ஆமா.
பத்து ரூபா.
பத்து ரூபா.
ஏய் ஆண்டி, பத்து ரூபாய்க்கு ஜாஸ்தி அவனுக்கு, அஞ்சு ரூபாய் போதும்.
இந்த ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம த்ரீ ஹண்ட்ரட் நினைக்கிறேன். பட் குவாலிட்டி எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும்.
குவாலிட்டி சும்மா முறுக்கா இருக்கும் ஐயா.
தள்ளு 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 தள்ளு.
ம்
ஆ அடுத்து
நீ தானே தள்ள சொன்ன.
நீ மத்ததுக்கெல்லாம் சும்மா நின்றுட்டு தள்ளுறதுக்கு மட்டும் எவ்வளவு வேகம் இவ்வளவு வேகமா வரீங்க ஆண்டி.
அடுத்து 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 அடுத்து. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அனதர் ஒன் நியூ you ஷேப்பில் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் கரெக்டாக நான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கல. லைட்டாக ஓப்பன் எல்லாத்தையும் கீழே போட்டு உட உடச்சிரும்.
டம்மு தும்முன்னு விழுகுதுடி. தள்ளு.
ஆ அப்புறம் விழுகாமே. இது வந்து யூ ஏ பார்த்து பார்த்து பார்த்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏ அப்படியெல்லாம் இல்லை ஐயா, நீ என்ன வீடு கட்டிட்டு இருக்கிற? வீடெல்லாம் கட்டு.
என்ன இது?
கொரியால எல்லாம் எப்படி ஒயிட் கலர் தான் வீடு, ஆனா ஒயிட் கலர் கொரியா
நான் கொரியா போனதில்ல.
ஐயோ அசிங்கப்பட்டாளா அசிங்கப்பட்டாளா அருமா? ஐயோ
வீடியோஸ் காய்ஸ் கொஞ்சம் என்னன்னு கேளுங்க.
ம் கேட்டாலும் ஒரு கவலையும் இல்லை.
என்னன்னு கேளுங்க.
கேளுங்க, என்னன்னு கேளுங்க பார்க்கலாம். ஸோ கைஸ், இதோட ஃபைனல் அவுட்புட் இந்த மாதிரி தான் இருக்கும்.
வச்சுட்டு வச்சுக்கலாம். ரொம்ப
பெரிய பா
பா பா.
ஆ விடு விடு.
ஸோ இதை வந்து நம்ம ஓரம் கட்டிடலாம்.
அந்த ஜிங்கி சிக்கடு ஜிங்கி
அங்க அங்க வெளியே ரோட்ல ரோட்ல ஆடினா காசு கிடைக்கும்.
நான் இவ்வளவு வைப் பண்றேன் சரியா?
ஏ நீ வெயிட் பண்றியா? நாடு நாடு
நீ வைப் பண்ணு. ஜிங்கி சிக்கடு ஜிங்கி சிக்கடு ஜிங்கி சிக்கடு
என்ன மச்சான், இங்க நிறைய பைத்தியங்களும் இருக்குடா. என்ன வீடியோ இருக்கு மச்சான்? ம் அப்படிதான்.
ஜிங்கி சிக்கடு ஜிங்கி சிக்கடு ஜிங்கி சிக்கடு ஜிங்கி சிக்கடு.
ஓபன் பண்ணியாச்சு.
ஓ
ஓ, இதே தெரியுமா உங்க மண்டை உடைக்கிறது.
ஏ கொண்டா கொண்டா கொண்டா, அவளை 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 தான் புழக்கணும்.
ஆ
ஆ சப்பாத்தி உருட்டு தெரியாது அவளுக்கு, இருந்தாலும் அதை வச்சு உருட்டி பழகிக்கலாம் தான்.
இந்த பட்டிக்காரங்க எல்லாம் கூட்டிட்டு வந்தா நமக்கு இதுதான் கை.
போய் நம்ம பட்டிக்காடாமா கேட்டு.
நாங்க பட்டிக்காடா.
சோ இது வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி
ஓ, சப்பாத்தி உருட்டுக்கட்டதான். இது வந்து அழகான ஒரு ஸ்டூலு. இதை வந்துட்டு எப்படி ஃபிட் பண்ணலாம்னு பாருங்க.
சுத்தணும் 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 சுத்தணும். ஆ, ஃபிட் ஆயிடுச்சு.
ஆ, சுத்து சுத்து சுத்து.
சுத்து சுத்து. இது வந்து ஒரு கியூட்டான டேபிள். யா, ஸ்டூல்னு சொல்லலாம், டேபிள் சொல்லலாம்.
சப்பாத்தி கட்டணும்னு சொல்லலாம், சப்பாத்தி உருட்டுறதுன்னு சொல்லலாம்.
ஆ, சப்பாத்தி வேணாலும் நம்ம வச்சுட்டு இது பண்ணலாம்.
அந்த செல்ஃப் வாங்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக இது வந்து வாங்குனது மேக்ஸிமம்.
அதான் இதை அன்பாக்ஸ் பண்ணிட்டாங்க இவங்களே இப்போ.
ஆ பரவாயில்ல, ஓகே. ஆனா அதையும் நான் அன்பாக்ஸ் பண்ணுவேன்.
ஐயோ என்ன கொடூரமா இருக்கு மூஞ்சி. உட்காந்துக்கடா.
ஏய் ஜிங்கி சிக்கடு ஜிங்கி சிக்கடு ஜிங்கி சிக்கடு ஜிங்கி சிக்கடு.
படுத்துட்டோம். இது என்ன பாத்தீங்கன்னா இவனோட ஹேர் எல்லாம் ஃபுல்லா அதிகமா இருக்கு.
இந்த வீட்டுக்கு தேவையான Vacuum
Vacuum cleaner. So இது வந்து அகாரோ பிராண்ட்ல இருந்து வாங்கினோம். அமேசான்ல தான் வாங்கினேன். ஆனா பரவாயில்ல, அங்கிருந்து இறக்குமதி எல்லாம் பண்ணல, அவங்களே கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டு போயிட்டாங்க இது.
அமேசான் காடுகள்ல இருந்து இறக்குமதி பண்ணியா?
சரியா? ஆனா இது
புதுசா இருக்கா?
இதுவா இது வந்துட்டு அந்த நைக்கா நைக்கால இருந்து வாங்கினேன்.
நைக்கால இருந்து வாங்கியா?
அவனா அவன் ஜமைக்கா,
ஜமைக்காவா?
அங்க ஒருத்தி இருக்கா, அவ மீஷோ.
ம் ஆப்பிரிக்கா.
இவன் மீஷோவா?
மீசா அவ பாட்டுக்கு படுத்துட்டு இருப்பா, அவ்வளவுதான். ஸோ இது வந்து ப்ராடக்ட் வேல்யூ ஃபார் மணி சொல்லலாம் உண்மையாவே. இதில் வந்துட்டு எப்படி பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஓப்பனும் பண்ணிக்கலாம் நம்ம. இது ஓப்பன் பண்ணி இங்கே உள்ள ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து நம்ம அப்படியே எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக குப்பையில் டஸ்ட் எல்லாம் இருந்துச்சுன்னா
உள்ள டஸ்ட் இருக்கு பாப்பீங்க. நாங்க எங்க வீட்டுக்கு வரும்போது ஆமா
ஆல்ரெடி க்ளீன் பண்ணிட்டோம். இதை வந்து இப்படி ஈஸியாக ஃபிட் பண்ணிக்கலாம். ஹேண்டில் சின்னதாக இருக்கனால என்ன பண்ணிக்கலாம்னா,
நாங்க ஏன் மேக்ஸிமம் இதை நாங்க எக்ஸ்பிளைன் பண்றோம்னா, நாங்க இதை ஃபிட் பண்ணும்போது நிறைய யூடியூப் வீடியோ பார்த்தோம், எதுவுமே கிளியராவே இல்லை.
ஆமாம் நிறைய யூடியூப் வீடியோ பார்த்தோம், கிளியராகவே இல்லை. இது எப்படின்னா பார்த்துக்கோங்க.
அதனால
ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு கிளிப் மாதிரி இருக்கும். அந்த கிளிப்பை ஓப்பன் பண்ணிட்டு இதை வந்து உள்ள இப்படி ஃபிட் பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல ஒரு லாக் இருக்கும். அந்த லாக்கை இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா லாக் ஆயிருச்சா?
வீரப்பா டிப்பட்டையிலே
கலாஸ்னிகா
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இருங்க இருங்க, இதை மாட்டுங்க.
சோ இதுல வந்து மொத்தம் மூணு இது இருக்கு. இது ஒண்ணு,
மூணு வீல் கொடுத்துருக்காங்க. இது இதுல வந்து நல்லாவே பெரிய எல்லா குப்பையுமே எடுக்குது. கீழ இருந்து அழகா வீலும் கொடுத்துருக்கனால என்னன்னா அப்படியே ரொட்டேட்டபிளே அப்படியே பண்ணிக்கலாம் நம்ம.
அதுதான் நிறைய குப்பை எடுத்திருக்கு,
ஆமா, ஆல்ரெடி
ஆமா, ஆல்ரெடி நிறைய குப்பை எடுத்திருக்கு.
பாத்துக்கோங்க.
ஸோ ரொட்டேட்டபிள்
இது ஒண்ணு, அதுக்கப்புறம் இது இது வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம இதை வந்து கழட்டிக்கலாம். இது வந்து பெரிய குப்பை வந்து எடுத்துக்கலாம். இதுலயே வந்துட்டு நம்ம இது ஃபிட் பண்ணோம் அப்படின்னா இந்த ஜன்னல் ஓரத்துல எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த குப்பை வந்து எடுத்துக்கலாம். இது வந்துட்டு
மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட ஹேர்ஸ் வந்து நிறைய இருக்கு சோஃபால, ஜன்னலோட அந்த இதுல எல்லாம். அதை கிளீன் பண்றதுக்கு வேண்டியதான் மெயினா இது வாங்கினதே நமக்கு. இல்லைன்னா இது யூஸே இல்லை. ஓகே, ஆனா பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. அது ஒயர் வந்து ரொம்பவே லென்த்.
ரொம்ப லென்த் இருக்கு.
ஸோ ஒயர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோல தெரியும், நல்ல லென்த் இருக்கு. ஒரு ஹால், பெரிய ஹால் வந்து ஃபுல்லாவே கிளீன் பண்ணலாம், அந்த அளவுக்கு லென்த் இருக்கு.
நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சோஃபா, இதையும் வந்துட்டு நம்ம அதை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம அந்த மூணுமே ஃபிட் பண்ணிக்கலாம். பண்ணி இப்படி பண்ணும்போது இது வந்து ஃபுல்லா நல்லா கிளீனா இவங்க ஹேர் எல்லாமே எடுத்துருது. ஏன்னா மோஸ்ட்லி சொல்லிடுவோம் சீமால கூட்ட மாட்டேங்கிறாங்க. சீமால வந்து கூட்டா அந்த முடி வந்து ஃபேன்ல அங்கேயும் போய்
ஆமா, அதை வேற சொல்லிடுவீங்க உடனே, இவங்க வந்து இருக்கப்பட்டவங்க வாங்கிட்டாங்கன்ட்டு.
இப்ப வந்து நம்ம பேக் பண்ண போறோம்.
ஒரு இருக்கப்பட்டவங்களும் கிடையாது, இதுங்க எங்களுக்கு நீட் இருந்தது, அதனால நாங்க வாங்கிட்டோம், அவ்வளவுதான்.
இப்ப வந்து நாங்க இவனை பேக் பண்ணி ரிட்டர்ன் போட போறோம்.
பேக் பண்ண
பேக் பண்ணி ப்ராடக்ட் மிஸ்மேட்ச்னு சொல்லி ரிட்டர்ன் போட்டுடலாம்.
பாவம் பாவம்.
அவனே வந்துடுவான். அங்க ஒரு இங்க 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 படுத்துட்டோம் பாரு, கை எடு.
டேய்
அம்மா இங்க ஒருத்த கடிக்கிறான்,
என்னடா அமேசான் கடைக்கு போறேன்டா. டேய் அடே குண்டு பயலே,
இங்க ஒருத்தர் இருக்கா பாருங்க.
ஸோ அடுத்து அனுமாவோட ஃபேவரட்டான ஒரு பொருள்.
நான் தான் அதை வந்து அன்பாக்சிங் பண்ண போறேன்.
வாங்கிட்டேன்.
ஆனா இந்த வீட்டோட கலருக்கு வந்து இது பர்ஃபெக்ட் மேட்சா இருக்கு.
பர்ஃபெக்டா இருக்கும். ஏன்னா இது வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை, எல்லா வீட்லயும் இது வந்து இருக்குமா. நிறைய அந்த வீடியோஸ் எடுக்கும் போதெல்லாம் அழகா சைட்ல எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல.
டட டட டட.
வாவ், இதுக்கா இவ்வளோ பில்டப் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லக்கூடாது. ஆனா எனக்கு இது வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சைட்ல வந்து வச்சுட்டு இதுக்கு மேல ஒரு ஃப்ளவர் வச்சோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதை நான் உங்களுக்கு ஃபுல்லாவே வச்சு காட்ட போறேன். யாரும் என் குரலை கண் வச்சுட்டாங்க, அதனாலதான் எனக்கு குரல் வர மாட்டேங்குது.
என்னடி வாய்ஸ் இது?
என்னது இது?
ஏய் அக்கா வந்துட்டீங்க.
ஐயோ வான ஐயோ சரி ஒன்றும் இல்லை, விடு விடு விடு,
இல்ல ஏதோ சொல்ல வந்தேன்.
எனக்கு எனக்கு எனக்கு
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
இல்ல என்ன என்ன சொல்ல வந்த?
அக்கா வந்துட்டேன்டா, அவ்வளோதான்.
அக்கா வந்துச்சு.
சரி விடு, அதை ஸ்கிப் பண்ணு. யாரையும் இமிடேட் பண்ணக்கூடாது நம்ம, தப்பு, சாரி.
ஆமா
எப்படி செமையா?
செம்மையா இருக்கு. ஃப்ளவர்
சாணுமா எனக்கா? Thank you.
Thank you.
இது எனக்கு.
அப்ப எனக்கு ஸோ இது வந்துட்டு நம்ம வந்து டவுன் ஹால்ல இருக்க ஒரு ஷாப்ல வாங்கியிருந்தோம்.
உனக்கு எதுவும் இல்லை.
அண்ட் இது வந்து கல்லு, ஏன்னா அது வந்து கொஞ்சம் இது வந்து லைட் அப்படி ஆடுமா, இது ஆடாம இருக்கிறதுக்காக கல்லு.
இது கட் பண்ணவே தேவையில்லை.
ஐயோ அனுமா வீடியோ ஆன் பண்ணவே இல்லடி. ஓ சரி, மறுபடியும் எடுங்க கவர்ல போட்டு.
சும்மா சொல்றீங்கன்னு தெரியுது மூஞ்சி பார்த்தாலே.
அங்க ஒரு ஆள் மூஞ்சி பாரு. ஆமா யாரு நெத்தியில ஒரு குத்து விட்டது?
ம் நீ தானடா என்ன அடிச்ச?
ஆமாடி, வாய் பேசினா பொழந்து விட்டுருவோம்.
ஓகே பத்துல, ஆனா தான் நான் இன்னொன்னு வாங்க சொன்னேன்.
பரவாயில்ல பா,
இன்னும் புகை வருது.
ஸ்மோக் எஃபெக்ட் பண்ணி வச்சுக்கோ. பாக்குறான் பாக்குறான் பாரு, அவனை காட்டான் அவனை காட்டான். இங்க வா இங்க வா.
எப்படி புடிச்சு இழுக்கலாம், எதை புடிச்சு எப்ப எப்படி இழுக்கலாம்.
பா இல்லை இல்லை பார்த்துட்டு இருக்கான் பாரு. டேய் என்னடா பாக்குற, என்னடா தெரியுது உனக்கு? டேய் ஸோ இது எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கா?
செமையா இருக்குல்ல?
ம் சோ ஒரு வழியா வாங்கு வாங்கணும்னு நினைச்சு வாங்கிட்டோம்.
ஸோ இந்த கலர் வந்து நல்லா ஒயிட் பெயிண்ட்டுக்கு வந்து வீடே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு டிஃப்ரெண்ட் லுக் இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆமா. ஓ ஸோ இதுதான் நாங்கள் புது வீட்டுக்கான வாங்கின பொருட்கள். இன்னும் வாங்க வேண்டிய பொருட்கள் நிறைய இருக்கு.
இவங்க ஹைட்டுக்கு இப்படிதான்.
ஆமா, அது என்னமோ கரெக்டு தான், அவக்குள்ள கழுது.
நீ வேலையை பாரு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த நம்ம இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் எல்லாரையும் மீட் பண்றோம்.
ஆமா, பாய்.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம கூட அந்த பெல் ஐக்கானே டேய் இருங்கடி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி விட்டுக்கோங்க. அப்பதான் நாங்க போற எல்லா உங்களுக்கு. பாய்.